தவறான கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால தானாக எதையும் திருத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் அதற்கான சாத்தியக்கூறு ரொம்ப குறைவு தான், முடியாது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்மையை உடைத்து சொல்லும் குறிவாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எப்பவுமே பரிபூரணமாக குலதெய்வத்தோட அருள் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். எப்பவுமே குலதெய்வம் குலதெய்வம்னு இவங்களும் அதிகம் வந்து குலதெய்வத்தின் மீது அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. பொதுவாகவே நவ கிரகங்களுடைய அந்த இடர்பாடுகள் வரப்போகுது அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் தான் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நமக்கு உணர்த்தும். நீ இந்த தவறான பாதையில் போகிற, நீ கரெக்டான பாதையில் போ அப்படிங்கிற மாதிரி கனவுலையோ அல்லது ஒரு காகமொழியிலையோ அல்லது ஒரு பள்ளி வழியிலையோ நமக்கு வந்து உணர்த்தும். நீ இந்த தவறான பாதையில் போகிற, இதை சரியாக நீ போ அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உணர்த்தும். நவகிரகங்களுடைய பாதிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்கிற பட்சத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் வராது, ஓரளவுக்கு தடுக்க முடியும். குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். அந்த கிடைக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளிக்கிழமை தவறாமல் போய் குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசி அன்பர்கள் ஒரு காரியத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறாமல் ஓய மாட்டாங்க. அது பல போராட்டங்களை தாண்டி வெற்றியே பெற முடியாது அப்படின்னா கூட அந்த முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. என்னால் அதை வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக அதை போராடிக்கிட்டே இருந்து கடைசியில் வெற்றி பெற்றுட்டு தான் ஓய்வாங்க. அதற்காக ராப்பகலாக பாடுபடக்கூடியவங்கள அந்த தனுசு தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்காக நிறைய பொருள் இழப்பை கூட இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பொதுவாகவே ஒரு கார் வாங்கலாம், ஒரு வியாபாரம் செய்யலாம், ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த தொழிலோ வியாபாரமோ செய்ய தொடங்கிட்டாங்க அப்படின்னா அதில் இழப்புகள் வர்றதை பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதில் வெற்றி வருது அப்படின்னா அதற்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. சந்தோஷத்தை அதுதான் அவங்களுக்கு தரும். அதற்காக அதிகமாக பா பாடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு வண்டி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா அடுத்த கணமே அதை வாங்கிட்டு வந்து நி நிறுத்திடுவாங்க. அதை கடனோ அல்லது இஎம்ஐ போட்டோ ஏதோ ஒரு விதத்தில் வாங்கிட்டு வந்து நிறுத்திடுவாங்க. அதற்காக நம்ம கடன் வாங்குறோமே, நிறைய பொருள் இழப்பு ஏற்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்து நிறுத்திட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு, சனி மற்றும் ராகு இந்த மூவருமே ரொம்ப அனுகூலமாக இந்த காலகட்டத்தில் இருக்காங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல அனுகூலமாக இருக்கிறதுனால வருமானம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு. வருமானம் சிறப்பாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும், நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு பரஸ்பரியம், நல்ல ஒரு அன்பு, அந்யோன்யம் இதெல்லாம் இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சப்தமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சுப நிகழ்ச்சி உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பாவது இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் முன்னே நின்று அதை வந்து சிறப்புரையாற்ற அல்லது வர்றவங்களை வரவேற்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய உறவுகள் மத்தியிலையோ அல்லது நண்பர்கள் மத்தியிலையோ முன்னே நின்று அந்த நிகழ்வை வந்து நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமையும். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணமான பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேருக்கு ஏற்ற மாதம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அல்லது நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் முக்கிய பொறுப்பு, ஆதாயம் இதெல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக பணியாளர்கள் மத்தியில் கொஞ்சம் விரக்தி ஏற்படும். மற்றபடி மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகிட்டேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஓரளவு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இடமாற்றம் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் நம்ம ஊரில் ஏன் வேலை செய்யணும், வெளியில் போய் எங்கேயாவது வேலை செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குமே, வெளிநாட்டுக்கு போகலாம், வெளி ஊர்களுக்கு போய் ஏதாவது தங்கி வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் இருந்திருக்கும். அவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா வெளியில் நல்ல ஒரு வேலை கிடைச்சி அந்த வேலையில் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் சுப பலனாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். விற்பனை சிறப்பாக இருக்குது. லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய விற்பனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொடங்குவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு லாபகமாக லாபகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிதி நிறுவனத்தில் கூட நீங்கள் ஏதாவது பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கிடைக்கும். சந்தை நிலவரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சந்தை நிலவரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சரக்குகள்லாம் குறைந்த விலைக்கு வாங்கி அதிக லாபத்துக்கு விற்பீங்க. அதனால் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் ஏதாவது பிரபலமானவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்கக்கிட்ட இருந்து சின்ன சின்ன ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சுக்கிரன், குரு, புதன் இந்த மூவருடைய சேர்க்கை இருக்கிறது ரொம்ப சுப பலன் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கூடிய விரைவிலே நல்ல ஒரு பிரபலமானவங்களாக உங்களால் வலம் வர முடியும். வருமானம் சிறப்பாக இருக்குது. செல்வ செழிப்பு சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக இருக்குது. முன்னோர்களுடைய ஆசியும் பரிபூரணமாக இருக்குது. அதனால் இந்த வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு உயரிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப சாதகமான கிரகம். அதனால் ஆட்சி ஆதரவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய இருக்குது. கட்சி தலைவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை கரம் பிடித்து மேலே தூக்கி விடுவாங்க. செல்வ செழிப்பு மிகுந்த ஒரு தலைவராக உங்களால் வலம் வர முடியும். பெரிய மனிதர்களுடைய நட்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பொதுவாகவே பெரிய மனிதர்களுடைய நட்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். இந்த காலகட்டத்தில் அந்த நட்பு நிறையவே டக்கு டக்குன்னு இவங்களுக்கு கிடைக்கும். அதனால் இவங்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். இதர கிரகங்களுடைய அமைப்பு ரொம்ப ச சிறப்பாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நினைவாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக உங்களால் வலம் வர முடியும். ஒரு வினா கேட்டாங்க அப்படின்னா கூட சரியான பதில் சொல்லி நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. உயர்கல்வியில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்க போகுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு இந்த தனுசு ராசி என்பர்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதில் சின்ன சின்ன தடைகள் இடர்பாடுகள் பொதுவாகவே வரும். தசாபுத்தி ரொம்ப அனுகூலமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அமையும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உயர் கல்வி பயிலலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். மேல் படிப்பு படிக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது.
பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவ்விரு கிரகங்களும் ரொம்ப சாதகமாக இருக்குது. எதுனா குரு சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு அனுகூலமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணமான பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும், மனநிறைவு கிடைக்கும், உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வேலை பார்க்கிற பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். புதிய வேலைக்காக முயற்சி பண்ணுற பெண்களுக்கு நல்ல ஒரு பிடித்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். வைத்தீஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து போய் வைத்தீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி அங்கே போக முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் தொடர்ந்து வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும் பட்சத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் தராது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.